புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்து. ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவையிலே பதிமூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிப்போம். இப்பாசுரத்தினாலே போதரி கண்ணினாய் என்கிற பெண்ணை எழுப்புகிறாள் ஆண்டாள். போதரி கண்ணினாய் அப்படின்னா அழகிய கண் படைத்தவள். அவளுடைய கண்ணு ரொம்ப அழகா இருக்குமா. போதரி கண்ணினாய். போதரி கண்ணினாய்னா என்ன அர்த்தம்? போது அப்படின்னா புஷ்பம் அப்படின்னு அர்த்தம். போதரி கண்ணினாய், அரின்னா ஹரிக்கிற, அந்த புஷ்பத்தை ஜெயிக்கக்கூடிய கண்ணழகு படைத்தவளாம் இவள். தாமரையை பார்க்குறோம், இவ கண்ணையும் பார்க்குறோம். அப்படின்னா எவ்வளவு ஒரு புஷ்பத்தையும் இவளுடைய கண்ணையும் பார்க்குறோம். எது அழகா இருக்கு? புஷ்பத்தை காட்டிலும் இவ கண்ணு தான் அழகா இருக்கான். அதனால போதரி கண்ணினாய், போதை அரிக்கிற, ஜெயிக்கிற, புஷ்பத்தை ஜெயிக்கிற கண்ணழகு படைத்தவளாம். அதனால போதரி கண்ணினாய். அடுத்தது போதரி கண்ணினாய் அப்படின்னா போது அப்படின்னா புஷ்பம், அரி அப்படின்னா மான் அப்படின்னு அர்த்தம். போதரி கண்ணினாய் அப்படின்னா போது போன்ற கண்ணினாய், புஷ்பத்தை போன்ற கண்ணை உடையவள். அதுக்கு அடுத்தது அரின்னா மான், மான் போன்ற கண்ணை உடையவள். அவளுடைய கண்ணு புஷ்பத்தை போல அழகா இருக்குமா, மானை போல அழகா இருக்குமா. அதனால போதரி கண்ணினாய். அடுத்து இன்னொரு அர்த்தம், போதரி கண்ணினாய் அப்படின்னா போது அப்படின்னா புஷ்பம், அரி அப்படின்னா வண்டு. புஷ்பத்துல வண்டுங்கிறது படிந்து இருந்தால் அது எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட கண்ணை உடையவளாம் இவள். அதனால போதரி கண்ணினாய். போதுன்னா புஷ்பம்னு அர்த்தம். புஷ்பத்தை ஜெயிக்கக்கூடிய கண்ணழகை உடையவள். அடுத்து புஷ்பத்தை போன்ற கண்ணழகை உடையவள், மானை போன்ற கண்ணழகை உடையவள். புஷ்பத்துல வண்டு படிந்திருந்தால் எவ்வளவு அழகா இருக்குமோ அதை போன்ற கண்ணழகை உடையவள் போதரி கண்ணினாய்.
எதுக்காக இவளுடைய கண்ணழகை கொண்டாடுகிறார்? சுவாபதேசத்துல கண்ணுன்னா ஞானம் அப்படின்னு அர்த்தம். அழகிய கண் படைத்தவள் அப்படின்னா பகவானை பற்றிய ஞானம் இவளுக்கு நிறைய இருக்காம், அதனால கொண்டாடுகிறாள். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். புள்ளின்வாய் கீண்டானை, புல் அப்படின்னா பக்ஷி, கொக்கு. புள்ளின் வாய் கீண்டானை, கொக்குனுடைய வாயை கிழித்து பகாசுரனை கொன்றவனை. கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக கம்சன் பல அசுர ராட்சசர்களை ஏவி விட்டான். அதுல கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக வந்தவர்களுக்குள்ள ஒருவன் பகாசுரன் அப்படின்னு பெயர். கொக்குனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக பிருந்தாவனத்துக்கு வந்தான். அந்த கொக்கை எல்லாரும் பக்கத்துல வந்து பார்க்கறா. அது வயல்ல மேய்ந்து கொண்டு இருக்கிறது. எல்லாரும் பக்கத்துல வந்து பார்க்கறா. ஓ, இவ்வளோ பெரிய கொக்கை இது வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லையே. எல்லாரும் பக்கத்துல வந்து பார்க்கறா. அது காத்துன்னு இருக்கு கண்ணன் வரட்டும்னு. கண்ணன் வந்தான். வந்த உடனே தன்னுடைய அலகால லபக்குன்னு கண்ணனை அப்படியே கொத்தி உள்ள விழுங்கியது. இப்ப அதனுடைய கழுத்து பகுதிக்குள்ள கண்ணன் சென்றான். கண்ணன் அதுல இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேணும். என்ன செய்வது? தன்னுடைய உடம்ப சூடுபடுத்த தொடங்கினான். தன்னுடைய உடம்ப அப்படியே சூடுபடுத்த தொடங்கினான். அந்த சூடு அந்த கொக்குனுடைய கழுத்து கழுத்து முழுக்க பரவியது. அது அது கழுத்து முழுக்க பரவியபடியினால அந்த சூட்டை அதால பொறுக்க முடியவில்லை. உடனே கண்ணனை அப்படியே வாயில இருந்து உமிழ்ந்து விட்டது. கண்ணன் அப்படியே வெளியில வந்து குதித்தான். இப்ப அந்த கொக்கனுடைய அலக ரெண்டு கைகளாலேயும் பிடித்து அப்படியே கிழித்தான். இரும்பை எல்லாம் வளைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னா அதை சூடுபடுத்துவா. நெருப்புல அப்படியே சூடுபடுத்துவா. அதுக்கப்புறம் சுத்தியலால அடிச்சா அது வளையும். அதை போல ரெண்டு அலகும் சேர்ந்திருப்பது கழுத்து பகுதியில தானே, அதனாலதான் அந்த பகுதியை சூடுபடுத்தினானாம். இப்ப அதால பொறுக்க முடியல, உமிழ்ந்து விட்டது. இப்ப அந்த அலகை கிழித்தான், சுலபமா கிழிஞ்சு போச்சு. அதனால பகாசுரனை கண்ணன் கொன்றான். புள்ளின்வாய் கீண்டானை பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு புள்ளிதுவென்று பொதுக்கோவாய் கீண்டிட்ட கள்ள அசுரன் வருவானை தான் கண்டு பெரியாழ்வார் தெரிவிக்கிறார்.
பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு, பள்ளத்துல மேய்ஞ்சிட்டு இருந்தானா. கள்ள அசுரனுடைய பகாசுரன் நேரே வராம கொக்குனுடைய உருவத்துல கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக வந்தான். அதனால புள்ளின் வாய் பிளந்தான், புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. அடுத்து பொல்லா அரக்கன், அவன் யாரு அப்படின்னா ராவணன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, அவனை கிள்ளி களைந்தவன் யாரு அப்படின்னா ராமன். அது என்ன, பொல்லா அரக்கனை முடித்தவனைன்னு சொல்லியிருக்கலாமே, கிள்ளி களைந்தான் ஏன் சொல்லணும்னா, ராம ராவண யுத்தம்ங்கிறது ஏழு நாட்கள் நடைபெற்றது. நாம் என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா, ராமன் என்னவோ ரொம்ப கஷ்டப்பட்டு ராவணனோடு சண்டையிட்டு ஜெயித்தான் அப்படின்னு நினைக்கிறோமே. இல்லை, ராமன் ராவணனை கொன்றது எப்படின்னா, நாம் நடந்து போகிறோம், ஒரு செடியில் ஒரு சின்ன புழு இருக்கு, உடனே அந்த புழுவை கையால் அப்படி கிள்ளி கீழே போடுவோமே, அதை போல அனாயாசமாக துளி கூட வருத்தமே இல்லாம ராமன் ராவணனை கொன்றானாம். அதனால பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. தன்னுடைய பர்த்தா எப்பேற்பட்ட வீரர், அதனால தன்னுடைய பத்னி யான ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பர்த்தாவான பகவானுடைய பெருமையை அவள் வெளியிடுகிறாள். அதனால பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடிப்போய். அடுத்து இன்னொரு அர்த்தம், பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. கிள்ளுதல்னா நகத்தால எடுக்கிறதானே, நகத்தால எடுக்கிறதானே நாம கிள்ளுதல்னு சொல்லுவோம். நகத்தால பகவான் ஒரு அசுரனை கொன்றான். யார? ஹிரண்யன் அப்படிங்கிற அசுரனை சிங்கப்பெருமாள் நரசிம்ம அவதாரம் செய்த எம்பெருமான் நகத்தால கிழித்து அப்படியே ஹிரண்யனை முடித்தாரே. அதனால அந்த சிங்கப்பெருமாளையே ஆண்டாள் நினைத்து திருவுள்ளத்துல கொண்டு பாடுகிறாள்னு பெரியோர்கள் தெரிவிப்பார்கள். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். கீர்த்திமை பாடிப்போய். கீர்த்திமை அப்படின்னா அவனுடைய வெற்றி செயல்கள். சக்ரோ பிரக்யாத வீரியஸ்ய ரஞ்சனீயஸ்ய விக்ரமைஹி.
எதிரிகளும் கொண்டாடும்படியான வீரம் ராமனிடத்துல இருந்தது. ராமனோடு கூட இருப்பவர்கள் ராமனுடைய வீரத்தை கொண்டாடினார்கள். லக்ஷ்மணன் கொண்டாடினான், சுக்ரீவன் கொண்டாடினான், ஹனுமான் கொண்டாடினார், அங்கதன் கொண்டாடினார், ஜாம்பவான் கொண்டாடினார். ராமா, உன்னை போன்ற வீரனை ஏழு லோகத்திலேயும் இதுவரை நான் பார்த்ததில்லை, கேட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை எல்லாரும் சொன்னான். ராவணன் அவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த ராமன் யாரு? அல்ப சக்தி படைத்த மானுடன் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தான். ஆனா ராம ராவண யுத்தம் நடைபெற்றது. ராமன் ராவணனுடைய தேரை உடைத்தான். அவனுடைய கொடியை, வெண்கொற்ற குடையை உடைத்தான். அவனால எந்த ஆயுதங்களையும் ஏந்த முடியாதவாறு எல்லா ஆயுதங்களையும் உடைத்தான். இப்போ நிராயுத பாணியாக ஆயுதம் இல்லாம ராவணன் நிற்கிறான். இப்ப ராமன் பார்த்து நினைச்சிருந்தா பாணத்தை தொடுத்து ராவணனை கொன்றிருக்கலாம். இல்லைன்னா தங்கிட்டேந்தே ஒரு ஆயுதத்தை கொடுத்து சண்டை போடு அப்படின்னு சொல்லி அப்பவே ராவணனை கொன்றிருக்கலாம். ஆனா ராமன் பார்த்து, ராவணா, இனி நீ இன்னைக்கு நீ யுத்தத்துல ரொம்ப களைப்படைந்திருக்கிறாய், அதனால இன்று போ, இன்னைக்கு நான் உன்னை விடுறேன், நீ போயிட்டு நாளைக்கு வா, இன்று போய் நாளை வா, நாளைக்கு நீ என்னுடைய வீரத்தை நீ நாளைக்கு காண்பாய் அப்படின்னு சொல்லி அவனை யுத்த களத்துல இருந்து ராமன் ராவணனை திரும்ப அனுப்பினான். ராவணன் அப்போ லங்கையை நோக்கி நடந்து வருகிறான். இது வரைக்கும் ராவணன் நடந்து வந்ததே கிடையாது, எப்போதும் தேர்ல தான் போவான். ஆனா இப்பதான் முதல் முறையா நடந்து வருகிறான். இது வரைக்கும் தலையை குனிஞ்சுண்டு ராவணன் வந்ததே கிடையாது. இப்பதான் முதல் முறையாக ராவணன் தலையை குனிந்து கொண்டு வருகிறான். அப்ப ராவணன் நினைத்தானா, இந்த ராமனை சாமானிய மனிதன்னு நான் நினைச்சனே, என்ன வீரம் என்ன வீரம், சாட்சாத் ருத்ரமூர்த்தியே ராமனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாரா, அல்லது பிரம்மதேவன் படைத்தவனான பிரம்மதேவனே ராமனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறானா, இல்ல தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து ராமனுடைய உருவத்தை எடுத்து வந்திருக்கிறார்களா, இல்லைன்னா சக்கரதாரியான விஷ்ணு பகவானே ராமனுடைய உருவத்தை எடுத்து வந்திருக்கிறாரோ அவர் யாருன்னு தெரியவில்லையே. மிருத்யு தேவன் யமதேவனே ராமனுடைய உருவத்துல வந்திருக்கிறானோ? சூரிய சந்திரர்களே ஓர் உருவம் கொண்டு ராமனுடைய உருவத்துல வந்திருக்கிறார்களோ? இல்லை என்னை கொல்லணுங்கிறதுக்காக ரிஷிகள் அத்தனை பேரும் தவம் புரிந்து இந்த ராமனை உருவாக்கி இருக்கிறார்களோ? இவன் தேவனா, இவன் மானுடனா, யார் இவன், என்ன வீரம், என்ன வீரம் அப்படின்னு ராமனுடைய வீரத்தை அப்படியே நினைச்சுண்டு தலையை குனிஞ்சுண்டே போனானாம் ராவணன். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அதுதான் எதிரிகளும் கொண்டாடும்படியான வீரம். தன் பட்சத்துல இருப்பவர்கள் நம்மை கொண்டாடினால் காணாது, எதிரியும் கூட கொண்டாட வேணும். சக்ரோ பிரக்யாத வீரியஸ்ய ரஞ்சனீயஸ்ய விக்ரமைஹி என்று வால்மீகி தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட வீரத்தை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் என்ன அழைக்கணும்னு வந்திருக்கீளே, திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் வந்திருக்கிறார்களா அப்படின்னு கேட்க, ஆம், எல்லோரும் வந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் எல்லாரும் வந்து பாவைக்களம் புக்கார், எல்லோரும் வந்திருக்கிறார்கள். எங்க என் வீட்டு வாசல்ல நீங்க நாலு பேர் தானே இருக்கீள் அப்படின்னா, நமக்கெல்லாம் சங்கேத ஸ்தலம்னு ஒண்ணு இருக்கே, நாமெல்லாம் ரகசியமா பேசிப்போமே, அந்த இடம் பாவைக்களம். அந்த இடத்துல அவர்கள்லாம் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். களம் அப்படின்னா சேர்ந்து இருக்கக்கூடிய இடம், கழகம் அப்படின்னு அர்த்தம். நெற்களம் சொல்றோம் இல்லையா, நெற்களஞ்சியம் சொல்றோம் இல்லையா, யுத்த களம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, யுத்தத்திற்காக சேரக்கூடிய இடம் யுத்த களம். அதே போல பாவைக்களம் அப்படின்னா பாவைகள், பெண்கள், ஸ்திரீகள் அவர்கள்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் பாவைக்களம். பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் இறங்கிற்று. வெள்ளி எழுதல், வியாழன் அஸ்தமித்தல், அது விடிந்தவைக்கு ஒரு அடையாளம். அதனால வெள்ளி எழுந்து வியாழம் இறங்கிற்று. புள்ளும் சிலம்பின காண், பறவைகள்லாம் சப்திக்கின்றன. புள்ளும் சிலம்பின காண் போதரி கண்ணினாய், அழகிய கண் படைத்தவளே. கண்ணு அப்படின்னா ஞானத்தை குறிக்கும். நாம கண்ணால ஒரு விஷயத்தை பார்த்து நாம தெரிந்து கொள்கிறோமே, அதனால கண்ணுங்கிறது ஞானத்தை குறிக்கும். ரொம்ப ஞானமுடையவளாம் இவள். பகவானை பற்றியும் அவனுடைய அடியவர்களை பற்றியும் பகவானுடைய குணங்களையும் அவனுடைய சேட்டிதங்களையும் நன்றாக அறிந்திருப்பவளாம். அதனால போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ, குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே. நன்னா நாம நீராடி நம்முடைய தாபங்களையெல்லாம் போக்கிக் கொள்ள வேண்டாமா? கண்ணனை பிரிந்து துடிக்கக்கூடிய அந்த துக்கத்தை நாம போக்கிக் கொள்ள வேண்டாமா?
ராமனை பிரிந்த வருத்தத்தினால பரதன் காலையில ரெண்டே முக்கால் மணிக்கு சரையூல போய் நீராடுவனாம். கதம்னு அபரராத்திரேஷு சரையும் அவகாகத்தே. எப்படித்தான் பரதன் ரெண்டே முக்கால் மணிக்கு காலையில, காலையிலன்னா அதிகாலையில ரெண்டே முக்கால் மணிக்கு சரையூல போய் எப்படித்தான் பரதன் குளிக்கிறானோ தெரியல. ராமன் அதை நினைச்சு ஆனந்தப்படுகிறான். சரையூல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நாம நீராடணும்னு போனா அப்பவே அப்படியே வாட்டி எடுக்கும். அப்படிப்பட்ட சரையூல அதிகாலை ரெண்டே முக்காலுக்கு பரதன் போய் நீராடுகிறானே, அப்படி நீராடுவதுதான் குள்ள குளிர குடைந்து நீராடுதல். குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ, நீ படுத்துக்கொண்டு இருக்கலாமா? பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்து, உன்னுடைய கள்ளத்தனத்தை விட்டு எங்களோடு வந்து சேருவாய். கள்ளத்தனம்னா என்ன? பகவத் அனுபவத்தை தான் தனியாக செய்வது, அதுதான் கள்ளத்தனம். பகவத் அனுபவத்தை சேர்ந்துதான் செய்ய வேணும். பல அடியவர்களோடு சேர்ந்துதான் நாம பகவத் அனுபவத்தை செய்ய வேணும். நான் மட்டும் சேவிக்கணும், மற்றவர்கள்லாம் பக்கத்திலே வரக்கூடாது அப்படி சொல்லுவதுங்கிறது கூடாது. அடியவர்களோடு சேர்ந்து நாம ரங்கநாதனை நாமும் சேவிக்க வேணும். நாம நன்னா சேவிக்கிறோமா முக்கியம் அன்று, அவன் நம்மை பார்க்கிறானா, அவனுடைய கட்டாட்சம் நம் பேர்ல விழுகிறதா, இதுதான் முக்கியம். நாம முதல்ல போய் தனியா நின்னோம்னா அவன் நம்மளை திரும்பியே பார்க்க மாட்டான். ஆனா இருபது முப்பது அடியவர்களை முன்னிட்டு கொண்டு நாம கடைசியா நின்னா அவன் எட்டி எட்டி பார்ப்பானாம். இப்ப எது வேணும்? தனியா போய் கட்டாட்சமே வாங்காம வரப்போறீளா, இல்ல அடியவர்களோடு சேர்ந்து இடிபட்டு மிதிப்பட்டு நாம கடைசியில இருந்து கட்டாட்சத்தை நிறைய வாங்கிட்டு வரணுமா? அதனால தான் தனியாக பகவதனை பகவானை அனுபவிப்பது கள்ளத்தனம். அடியவர்களோடு சேர்ந்து அனுபவிக்க வேணும். அதனால உன்னுடைய கள்ளத்தனத்தை விட்டு எங்களோடு வந்து சேருவாய் அப்படின்னு அழைக்க போதரி கண்ணினாயும் அவள் எழுந்து இந்த அடியவர்களோடு சேர்ந்தாள். இப்ப எல்லோருமாக சேர்ந்து அடுத்த பெண்ணினுடைய திருமாளிகையை அடைந்தார்கள். அடுத்த பெண்ணுக்கு என்ன வைபவம் என்பதை நாளைய தினம் நாமும் அனுபவிப்போம். எல்லோரும் கேட்க வேணுமாய் பிரார்த்தித்து இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சக்கராயுதத்தை காட்டிலும் பாஞ்சஜன்யத்துக்கு ஒரு தனி ஏற்றம்.
சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையல், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட.